ஒழுங்கா ஒரு கறி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான் இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அலபாயிருந்தான் அதுல ஒண்ணும் தப்பே இல்ல நீங்க ஒண்ணு பண்ணுங்க இவன் எப்படி உங்க கழுத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா செஞ்சு இவங்க ஒரு தாலி தாண்டியா நீ அப்பதான் என் சரிப்பட்டு வருவேன் இந்தாமா நாலாவது கறி இந்த மூணுலயும் என்ன குழப்பம் பார்த்தல நீ எப்படி சமாளிக்க போற இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க இதுல ஒண்ணும் தப்பா தெரியலங்களே ஐயா தாடுகானா தாடுகானா கபளனா இவனை இழுத்திட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி இவன் கழுத்துல டாலியா கட்டுங்க இழுத்து போங்க எல்லாரும் ஐயோ யாரெல்லாம் ஒரு கைல டாலியா கட்டிட்டா தான் குடிக்க மாட்டேடா நானா குடிக்க அங்க ஒரு பேச்ச இங்க ஒரு பேச்ச நமக்குட எப்போ ஒரே அவனை கழு நல்லவளே ஏன் கழுத்து தப்பிச்சி அம்மா உங்க பொண்ணே இருக்கு பாத்து பல கல்யாணம் முடிஞ்சு விட்டு போனவன் இப்பதான் ஆமா எத்தனை

உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல இன்னைக்கு அவ வீட்டுல சாப்பாடு அதை விட்டு இங்கே வந்த உன் கை விட்டாலே தனி ருசி கண்ணே அந்த ருசிக்காத்தான் ஓரோடி வருகிறேன் கண்ணே அத்தான் இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுவே உன்னை கண்டு என்னை கண்டு இன்பமா பாடுவியா பாடுவேன் இவதான் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கியா நான் கொஞ்சிக்கிட்டே